எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் என்ன எல்லாத்தையும் பேசியாச்சு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா வந்து நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்கறேன்னு சொன்னேன் சிவி குமார் எனக்கு தெரிஞ்சது ஓகே கழிக்கிறது தான் அதை பண்றதே அப்படின்ட்டு அந்த விஷயம் சொன்னது நன்றி சார் நான் ஊர்ல இல்லை இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதேதான் சிவி குமார் அண்ட் அர்ஜுன் ரெண்டு பேரும் வந்தாங்க அந்த இந்த மாதிரி நம்ம சீத சுருகம் டூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் போது ஃபஸ்ட்டு கேட்டு சொன்னது சார் நல்ல படம் அது அந்த படம் நம்ம பண்ணி சுதப்போனா சார் இல்லை இல்லை இது நல்லனே ஒரு லைன் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அந்த இங்கே வந்து தான் தெரிஞ்சுது நல்லனுக்கு பார்த்த உடனே மறந்துடுச்சு அப்படின்ட்டு ஸோ பார்ட் ஒன்று மறந்து பார்த்து பார்த்து பார்ட் வேற சொல்கிறாங்க ஸோ பிரதர் அப்படி தான் என்ன ஏமாத்திடுறாங்க பிரதர் ஸோ நலன் சொன்னார் அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ப்ரீக்வல் அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன் அந்த இந்த படம் வந்து நான் இல்லாமல் இருக்கலாம் விஜய் சேதுபதி அவர் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அருமை பிரகாசம் இல்லாமல் இருக்கவே முடியாது அதுதான் வந்து நம்ம கருணாகரன் என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான் எல்லா அக்யூஸ்ட் வேலையும் ஆனால் அவன் மூஞ்சை அது மாதிரி தெரியவே தெரியாது ரியல் லைஃப்லேயும் அப்படிதான் தான் பயங்கரமான அக்யூஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தார் கார்த்திக் சுப்ராஜ் நல்லாயிருக்கு தைசை கைத்திட்டேன் அப்படின்ட்டாரு ஸோ அளவுக்கு அவங்கள ஃப்ரெண்ட்ஸு ஸோ இங்க வந்து சிவி பத்தி வரேன் என்னன்னா சிவி வந்து ஒரு பெரிய அசு நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைகள் எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜா இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப டேமேஜா தான் இருக்கும் ஐயோ இங்கேடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனா வெளில வர ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ப்ரில்லியண்டாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது மார்க் வாங்கிற யூனிவர்சிட்டி ஆனால் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி சில சேர் இருக்கும் சேர் கூட இருக்காது அந்த மாதிரி சிவி குமார் ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு சிவி குமார் இவ்வளோ திறமைய வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஒரு மேடையில் கண்கலங்க நான் வந்து பார்த்தேன் அது வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்தேன் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா சினிமா இவ்வளோ லவ் பண்ணி இவ்வளோ டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் இருக்கணும் ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்தா மாதிரி இன்னும் பத்து வருஷம் காய்ச்சி அவ்வளவு பேர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவாரு லவ் யூ பிரதர்ஸ் புரியுது அவங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியல அந்த செக்கு படம் முடிச்சோன்னா தரேன்னு சொல்லியிருக்காங்க சரி ப்ரோ இதெல்லாம் சும்மா ஓகே அதுக்காக நீங்க இதை பறந்துடாதீங்க உண்மையிலே நீங்க நிறைய படங்கள் பண்ணணும்னு தான் என்னுடைய மனசார ஆசை அப்புறம் தங்கம் சினிமாஸ் இந்த படத்துல வந்து இன்னொருத்தர் வந்தாரு என்னப்பா இவர் பண்றாரு அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன் பண்ணிட்டு வரப்பா ஹோட்டல் வச்சிருக்காரு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிருக்கிறது வந்து ஸ்கூட்டியில் போகாது காசு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க ஆனா தங்கம் சீனிவாஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான மனிதர் கரெக்டாக ஒரு ஸ்கெடியூல் முடிச்சோன்னா ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பா முடியுது ஸ்கெடியூல் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் நல்ல சாப்பாடு வரும் சாப்பிட்டு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் இதே சாப்பாடு வீட்டுக்கு அனுப்புகிறேன் சார் நானும் வெயிட் பண்ணுவேன் சென்னா வருதா அடுத்த அர்த்தி முடிச்சிடலாம் அடுத்த ஸ்கிரீனில் ஒரு புது புதுசாக ஒருத்தக்காரு ஸோ இந்த படத்தில் நான் வந்து வாங்கின பேமெண்ட் வந்து ஒத்தக்க வந்து இல்லை இல்லை சும்மா சம சார் எடுத்துக்காதுங்க எல்லாம் ஜாலியாக இருக்கிறதுக்காக சொல்கிறது அதுக்காக செக்க மறந்துறாதீங்க இது அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்குது இன்னும் சாமி பக்கத்துலேயே வச்சுருக்காது ஓடிடி முடித்தவொடனே அப்புறம் சேட்டலைட் முடித்தவன் தரேன்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு இதோட சாட்சி எதுவுமே ஸோ ஸோ இது ஒரு விஷயம் அண்ட் இந்த படத்தில் வந்து ஆஹ் அது சந்திரசேகர் சார் ஐயோ அவர் எப்படி சொல்லாம இருக்க முடியும் ஏன்னா வந்து எங்க அம்மா சொன்னதா நல்லா தமிழ் பேசுறாரு அவர் கூட நடிக்கிறேன்ட்டு அவர் ஒண்ணு ரெண்டு படத்துல நடிச்சா என்ன மாதிரி அவர் பேசுறாரு போல இருக்கு அந்த அளவுக்கு பயமா வேற இருக்கு சார் நீங்க வேற ஓகே ஹரிஷா கிரேட் ஜாப் அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் இந்த அருந்தர் சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி என்னன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேற இல்லை ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து பின்னாடி படம் உடம்பு ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடுவாங்க ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த எட்வின் லூயிஸ் நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் அந்த இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணன் சொல்லிட்டு இருந்தார் ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு நான் சந்தோஷ் நார் வரேன் நான் அதுக்கு முன்னாடி எட்வின் ஐ வாண்ட் யூ டு டூ லாட் ஆஃப் திங்ஸ் இன் ஃபியூச்சர் அது ஃபுல் கெடுத்து பேரண்ட்ஸுக்கு அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கு தான் வந்து அந்த கெடுப்போம் ஏன்னா உங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க இப்போ சந்தோஷ் நான் டூ மினிட்ஸ் எடுத்துக்கல சார் சந்தோஷ் நாராயண பத்தி சொல்லி ஆகணும் படம் போட்டு ஐயோ ப்ரோ பார்த்தி உணர்வு பார்த்தி இருக்கு உங்களுக்கு ஸோ என்னன்னா சந்தோஷ் நாராயண மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க பார்க்கவே முடியாது ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்து சந்தோஷம் கை கட்டுங்க இது அவர் மியூசிக்காக கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேண்ட் போட்டு வந்திருக்காரு ஃபங்க்ஷனுக்கு ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம் ப்ரோ ஆனா இங்க அவங்க பேசும் காரணம் பாத்தீங்கன்னு வச்சுக்கல எல்லாருமே நான் வந்து சந்தோஷ வச்சு நிறைய ஆபீஸ் போயிருக்கேன் இங்க இருக்கையுமே இன்னைக்கு அவர் சொன்னதுனால சொல்றேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டாங்க ஆனா வெளியில வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனா எனக்கு அன்னைக்கே தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டா இது டூ ஒன்டர்ஸ் யூ ஆர் டூயிங் ஒன்டஸ் யூ டூ உடஸ் மோர் இன் இயர் லைஃப் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவகுமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோவிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து பாடிட்டு இருக்காங்க அந்த இசை எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த கிஃப்ட் எல்லாமே வந்து அங்கேருந்து தான் ஸோ சந்தோஷ் ஐம் வெரி ஹாப்பி இன்னைக்கு பண்ணுறது அண்ட் ஏன்னா சில ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக இருக்கனால அதை பற்றி பேசுறேன் நாங்கள் ஐம் வெரி ஹாப்பி ஃபை அந்த அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் சும்மா அது ஓகே அடுத்தது வந்து நம்ம காப்பீக் சுப்ராஜ் சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டரில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் சார் ஏன்னா அவர் வந்து சில படங்கள் என்ன கூப்பிடுவாரு எப்படியாவது அந்த படங்களை நான் அடிக்க முடியாதமாதிரி போயிட்டு இருக்கேன் எல்லாருமே ஓகே சரி இது மூலயமா ரெக்வெஸ்ட் பண்ணுற பிரதர் நம்ம பிளான் பண்ணுவோம் ஓகே சி வி குமார் எங்கே இருக்கியார் பீட்ஸா ஃபோர் ஃபைவ் ஓகே பை ஒன் கெட் ஒன் கேட்டிருக்கோம் பை ஒன் பை ஃபோர் பை ஃபைவ் பீட்சா வந்துகிட்டே இருக்குது ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ம நலன் சார் அவர் வந்து என்ன சொல்லணும்னா சில இயக்குநர்களில் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்து இவங்க கூட ஒர்க் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினைப்பலாம் அது மாதிரி ஒரு டாக்ட் அவர் அண்ட் ரொம்ப ஹாப்பி நானே நிறைய நிறைய அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்லுவார் ஒரு கதை வரணும் ப்ரோ அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் அண்ட் வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சூப்பர் மேட்ரு ஒன்று க்ரியேட் பண்ணிட்டீங்க ஓகே

சரவணன் பிரதர் நம்ம தான் அந்த படம் பண்ண வேண்டியது ப்ரொடியூசர் தான் பிரதர் அதில் நம்மளை பண்ண முடியாத படம் நான் ரெடி நெக்ஸ்ட்டு ஓகே பாரஜித் இப்போ கிளம்பிட்டார் ஆனால் அவரை பற்றி என்ன சொல்கிறேன்னா நான் அவரில் ஒன்றா ஆரம்பித்தேன் கெனட் வந்துட்டு வந்து வெங்கட் ரொம்ப உடைய அசிஸ்டர் நிக்கில் ஆனால் இன்றைக்கி அவர் நிறையா படங்கள் பண்ணாலும் நாங்கள் பார்க்கும்போது அந்த எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் பட் அவர் வந்ததுக்கும் ஹாப்பி அவர் விஷ் பண்ணதுக்கும் ரொம்ப ஹாப்பி அதுக்கப்புறம் நிக்கில் தெரியாமல் சொல்லிட்டேன் நீங்கள் நல்லா தக்கிறதுக்குன்னு ட்ரெஸ் மாற்றுவீங்க அப்படின்ட்டு இன்டர்வியூ இருபத்தஞ்சு ட்ரெஸ் இங்க இருக்க மாத்திரிட்டோம் அந்த இருபத்தஞ்சு இன்டர்வியூல வர கேள்விகள் இருக்குங்களா ஒவ்வொருத்தரும் வரும்போது புதுசா நாங்க வந்திருக்கோம் சார் அப்படின்னு இந்த படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க ஒரு அஞ்சாறு இன்டர்வியூக்கு அப்புறம் நாங்க அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சோம் இந்த வேலை எப்படி போயிட்டு இருக்கீங்க சம்பளம் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டாரு நிக்கில் நீங்க எத்தனை சட்ட விட இதுக்கு நான் சொல்லவே மாட்டேன் ஆனா இந்த மியூசிக் டைரக்டர் மட்டும் நான் உடனே சொல்வேன் தயவுசெய்து அவரை பார்க்காதீங்க ஏன்னா உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு

அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்